ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. கும்பமுனியின் ஆசானாய் குன்றிலிருக்கும் குமரனாய் அக்குமரனின் ஆற்றலையும் கும்பமுனியின் ஆற்றலையும் இணைத்த ஓர் ஆற்றலாய் இவ்வையகமதில் பிரபஞ்ச ஆற்றலாய் வந்தமர்ந்த பிரபஞ்ச ஆசானாம் வாலை சித்தனை வாழ்த்த யாம் குமரனின் குரமகளாய் வள்ளி அகமகிழ்வோடு வந்திருக்கின்றோம் உம்மை வாழ்த்த இறை நூல்தனில் இறையாய் அமர்ந்து இறை சபை அமைத்து அதில் இருந்து இறையாய் அமர இவ்யுகலோகமதில் உழன்றிருக்கும் மாந்தர்களை இறையாக அமர வைக்க அரும்பணிதனை மேற்கொண்ட சித்தனே நீர் வாழி. ஆதி இறைநூல் கொண்டு அதிலிருக்கும் உயர் ஞானமதை இவ்யுகலோக மாந்தர்களுக்கு எடுத்துரைத்து இறைநூலாய் அமர்ந்து இறைசபை ஆசானாய் அமர்ந்து உரைக்கின்ற உயர் ஞானமதை உம்மடி வணங்கி கேட்டு செல்வோர் யாவரும் பின்னால்தனிலே கேட்ட செவியது புண்ணிய செவி என்று உம்மடி வணங்க தம்மை புண்ணியவானாக மாற்றி அமைத்து தம் வினைதனை அறுத்து உம்மடி வணங்கி நல் மாந்தராய் இக்கலியுகமதில் கலியண்டா மாந்தராய் தமக்குள்ளிருக்கும் கலியனை அழித்த களி மாந்தனை அழித்த நல் களிப்பு மிக்க மனிதர்களாய் உம்மடி வந்து சேரும் சீடர்களை வார்த்தெடுக்கின்ற சிவசபை ஆசானே நீர் வாழி. வாருதிதனை மாருதியோடு ஸ்ரீராமனாய் சென்று தர்மமதை நிலைநாட்டிய சித்தனாய் ராம அவதாரத்தை உள்ளடக்கிய சித்தனாய் இக்கலியுகமதில் தர்ம நிலைதனை உரைக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உள்ளுக்குள் கொண்டு உரைக்கும் உரைதனில் ஸ்ரீராமன் உட்பட தசவதார ஆற்றல்களையும் எடுத்துரைத்து புண்ணிய லோகமதில் இருக்கின்ற அப்புண்ணியம் என்னவென்பதை அறியா இக்கலியுக மாந்தர்களுக்கு புண்ணியமென்றால் இதுதான், புண்ணியத்தின் ஆற்றல் இதுதான் என்று ஒவ்வொரு முறையும் நீர் உரைக்கின்ற உரைதனில் புண்ணிய வாரிதிதனில் அனைவரையும் ஆழ்த்தி எடுக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. வாழும் குருவாய் இவ்வையகமதில் வந்தமர்ந்து உம்மை நாடுவோர் யாவரையும் நல்வழிப்படுத்தி நன்னெறி எதுவென்று அவர்களை நெறிப்படுத்தி நேர்நிலையாய் அதன் வழியில் அவர்கள் நடக்கின்ற வேளைதனில் எங்கும் எந்நேரமும் காலனவன் அவர்களை அண்டாது காத்து நிற்கின்ற சித்தனே நீர் வாழி. பிரபஞ்சமாய் அமர்ந்து பிரபஞ்சத்தின் பேராற்றல்களெல்லாம் தன்னுக்குள் அமர்த்தி வைத்து தாமே பிரபஞ்சமாய் அமர்ந்த பொழுதும் தமக்குள் சிறிதளவு பிசகில்லா நிலைதனில் இவ்வையக மாற்றமே தம் மாற்றம், இவ்வையகத்தை நல்நிலையாய் மாற்றி அமைக்க வேண்டும், இவ்வையகம் அது உய்ய வேண்டும், உண்மை அது ஜெலிக்க வேண்டும், உயர் ஞானம் எதுவென்பதை அனைவரும் உணர வேண்டும் என்று தம்மை தாரை வார்த்து வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சிவ அவதாரமே நீர் வாழி. அருமுகனாய் அமர்ந்தவனே நீர் வாழி. அகமகிழ்வோடு வள்ளியாய் இவ்வைகர வேளைதனில் வாலை சித்தனை வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் குமரனின் குரமகளாய் வள்ளி. பிரபஞ்சமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அப்பிரபஞ்ச சபையின் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் குமரனின் தெய்வானையாய் வள்ளி உரைத்த பின்பு யாம் தெய்வானை நல்வாழ்த்துகளை உரைக்க வந்தமர்ந்தோம். நல்வாழ்த்துதலை வாலை சித்தனுக்கு மாலையாய் சூட. உயர் ஞானமதை இவ்வையகமதில் ஒவ்வொருவரும் தேடிக்கொண்டிருக்க அது தேட வேண்டியதில்லை, அது தெளிய வேண்டிய நிலை என்று எடுத்துரைத்த சித்தனே நீர் வாழி. எம்மால் ஏதுமில்லை, அனைத்தும் இறையே நிகழ்த்துகின்றது என்பதை இறையே வந்து அவதாரம் பூண்டு கல்கி அவதாரமாய் இக்கலியுகத்தை மாற்றும் பேரவதாரமாய் வாலை சித்த அவதாரமாய் வந்துதித்து வருகின்ற யாவருக்கும் உயர் ஞானமதை உள்ளுக்குள் உதிக்க செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று தெய்வானை வாழ்த்துகின்றோம். தெய்வ சித்தனாய் வந்தமர்ந்த சித்தனே, தேவலோகத்தை ஆளுகின்ற சித்தனே, தெளிவு கொண்ட ஞானமதை உள்ளூர உரைக்கின்ற சித்தனே, அதை உள்ளூர ஏற்றுக்கொள்கின்ற வேளையில் உள்ளுக்குள் ஞானமது ஊறுகின்ற ஆற்றல்தனை கொடுத்தமர்கின்ற சித்தனே நீர் வாழி. வாருதிதனில் இருக்கின்ற நாகையது நீந்துவது போல் ஞான வாருதியாய் உமக்குள் உயர் ஞானமது பெருங்கடலாய் இருக்க அதில் நீந்தும் நாகையாய் உம் நாவது உரைக்கின்ற வார்த்தைகள் இருக்க அதை உள்ளூர கேட்போர் யாவரும் நாகையது எவ்வாறு கடல்தனில் நீந்துகின்றதோ அதுபோல் நீர் உரைக்கும் உரைகளை ஏற்றுக்கொள்வோர் யாவரும் அந்நாகை கடலில் நீந்துவது போல் எவ்வித தங்கு தடையும் இன்றி ஞானம் என்றும் பெரும் வாருதிதனில் தாம் நாகையாய் நீந்துகின்ற அரும் வரம்தனை அவர்களுக்கு கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. புண்ணிய பேர் கடலில் புண்ணிய நீராடி உம்மை வந்தடையும் புண்ணிய சீடர்களை உயர்ஞான சித்தர்களாய் மாற்றி அமைக்கின்ற சித்தனே நீர் வாழி. சித்தனென்ற பட்டம் கிடைக்க தம் உடல்தனை சிதைத்து ஒவ்வொருவரும் தவம் இருக்க சிதைக்க வேண்டியது உடலை அல்ல, வருத்த வேண்டியது உடலை அல்ல, உள்ளத்தை என்று உண்மையாய் எடுத்துரைத்த சித்தனே நீர் வாழி. அமரர் சபைதனை கொண்ட பொழுதும் அதில் அமராது ஆங்காங்கு தாம் அமரும் தலமெல்லாம் அமரர் சபைதனை அமைக்க சற்சங்க பயணமது மேற்கொண்ட சித்தனே நீர் வாழி. ஆறுயிர்கள் அனைத்தும் இவ்வையகமதில் செழித்தோங்க அது புண்ணிய யுகமாய் இருக்க வேண்டும் என்று, புண்ணியம் இருந்தால்தானே இங்கு உயிர்கள் செழிக்கும் என்று ஒட்டுமொத்த பிரபஞ்ச புண்ணியத்தையும் தமக்குள் தாரை வார்த்து தாம் பெற்ற அனைத்து புண்ணியங்களையும் இவ்வையகத்திற்கு தாரை வார்த்து அமர்ந்த தன்னிகரில்லா சித்தனே நீர் வாழி. ஆதி நூலாய் அற்புத நூலாய் இவ்வுலகை ஆளும் பெருநூலாய் இப்பிரபஞ்சத்தை ஆட்டுவிக்கும் அண்ட பிரம்மாண்ட ஆற்றல்களை உள்ளடக்கிய பெருநூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு அதை செங்கோலாய் கரமதில் ஏந்தி இவ்வையகமதில் எம் செவ்வேலவனாய் அமர்ந்து ஆட்சி செய்யும் அரசனே நீர் வாழி. அருமுகனாய் அமர்ந்தவனே வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவனே வாழி. நாடிதனை கொண்டு இந்நாடுதனை ஆளுகின்ற சித்தனே நீர் வாழி. அரும் சபை அமைத்து உம்மை நாடுவோர் யாவரையும் அதில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற சித்தனே வாழி. ஞான சபை கொண்டு வருகின்ற யாவருக்கும் ஞானமதை வாரி வாரி கொடுக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. தம்வினை எவ்வினை என்று ஆராயாது தாம் செல்ல வேண்டிய நிலை உயர்ஞான நிலை என்பதை மட்டும் ஏற்றுக்கொண்டு உம்மை ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் உயர் ஞானமதை கொடுத்து அவர் வினைகள் அனைத்தையும் நல்வினையாய் மாற்றி அமைக்கின்ற நல்வினையாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. நன்மைதனை கொடுக்கின்ற சித்தனே வாழி. நன்மை எது தீமை எதுவென்று பிரித்து பார்த்து ஒருவன் தம்மை அதிலிருந்து ஆராய்ந்து தம்மை தீமையிலிருந்து பிரித்து நல்வழிதனில் நடக்க அவனுக்கு உயர் ஞானமது வேண்டும். அவ்வுயர் ஞானமதை மிக எளிமையாக எடுத்துரைத்து இவ்யுகலோக மாந்தர்களை நல்மாந்தர்களாக, கலியுகமதில் வாழும் புண்ணிய மாந்தர்களாக, கலியண்டா மாந்தர்களாக நல் கல்கி அவதாரமாய் நின்று காத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. ஆதி நாராயணனின் வடிவு கொண்டு ஆதிசேஷனை படுக்கையாய் கொண்ட ஆதி நாராயணாய் அமர்ந்த பொழுதும் அவ்வாதிசேஷனை உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கு குடையாய் அமர்த்தி வருகின்ற வினைகள் யாவற்றையும் ஆதி நாராயணனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் ஆதிசேஷனோடு அமர்ந்து அனுதினமும் உரைக்கின்ற சித்தனே நீர் வாழி. தேவ சபை கொண்டவனே வாழி, தேவனாய் அமர்ந்தவனே வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றலாய் அண்ட பிரம்மாண்டங்களை ஆண்டு அனைத்து பிரபஞ்சங்களில் இருக்கின்ற தீமைதனை வேறறுக்கும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தீமைதனை அழிக்கும் பெரும் தீயாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தீயாய் ஜீவ ஜோதியாய் ஜீவநாடியாய் வந்துதித்த ஜீவசித்தனே நீர் வாழி. ஜீவாத்மா எது பரமாத்மா எது என்பதை இவ்வையகமதில் உள்ள மாந்தர்களுக்கு எளிய நிலைதனில் எடுத்துரைத்து தம் ஜீவனை சிவமாக மாற்ற வழிதனை கற்றுக் கொடுக்கும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று சிவத்தின் அடிவணங்கி யாம் தெய்வானை வாழ்த்துகின்றோம். அருமுகனாய் அமர்ந்த பொழுதும் அதற்கு ஏற்றாற்போல் உயர் ஞானமதை அனுதினமும் அன்பு நிலைதனில் எடுத்துரைத்து நீ செய்கின்ற செயலில் அருமுகனின் அழகும் அருமுகனின் ஆற்றலும் அருமுகனின் திறனையும் வெளிப்படுத்தி உண்மையில் வாலை சித்தனாய் உள்ளுக்குள் அருமுகனையும் அமர்த்து வைத்திருக்கின்ற பெருமுகனாய் அமர்ந்திருக்கின்றோம் வாலை சித்தன் என்பதை அனைவருக்கும் இயல்பு நிலையில் வாழும் குருவாய் அமர்ந்து காட்டுகின்ற சித்தனே நீர் வாழி. உரைக்கலாம் அனைத்து தேவ சித்த படைகளின் சக்தியும் தேவர்களின் சக்தியும் மும்மூர்த்தி முப்பெரும் தேவிகளின் சக்தியும் உள்ளடக்கிய சித்தன் என்று உம்மை உரைக்கலாம் என்று ஒருவரும் ஒவ்வொருவரும் உம்மை அவ்வாறு உரைக்க எண்ணுகின்ற வேளைதனில் நீர் உண்மையில் அவ்வாறுதான் இருக்கின்றீர் என்பதை உம்மை சரணடைவோர் யாவரும் உள்ளுக்குள் சாட்சியாய் நிற்கின்ற வேளைதனில் நாளை வருவோர்களுக்கு இன்று வந்தோர்கள் சாட்சியாய் அமர்ந்து நீரே அனைத்து தெய்வ ஆற்றல்களையும் உள்ளடக்கிய தெய்வ சித்தன் என்பதை இவ்வையகமதில் நீரே வாழும் அவதாரம் பரந்தாமனின் கல்கி அவதாரம் சிவத்தின் அவதாரம் சிவமகா வாலை சித்த பேரவதாரம் என்று உம்மை நாடிய சீடர்கள் நாளை உம்மை நாட வரும் மாந்தர்களுக்கு உரைத்து அவர்கள் அதனை உள்ளூர ஏற்று அவர்களும் உம் சீடர்களாக யுகமாற்றமதை செய்கின்ற சித்தர்களாக வலம் வரும் வரத்தை கொடுத்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. எங்கும் இன்பமது தழைக்க வேண்டும், துன்பமது தம்மை தீண்டாது துறந்து நிற்க வேண்டும் என்று ஒவ்வொருவனும் வேண்டுகின்ற வேளைதனில் அனைத்தும் உம்மாலே கிட்டியது, தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்பதை எடுத்துரைத்து செய்த தீமையான வினைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதன் நிலைதனை மாற்றி அமைக்கலாம். எப்பொழுது சரணாகதி என்ற நிலைதனை கற்று கொடுத்து அச்சரணாகதிதனை ஒவ்வொருவனும் ஏற்றுக்கொள்கின்ற வேளைதனில் அவன் வினைகளை அவன் கொன்று அமர்கின்றான், புண்ணியவானாக அமர்கின்றான் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அனைவரையும் துன்பத்திலிருந்து துறந்து இன்பத்தோடு வாழ வைக்கின்ற இன்ப சித்தனே நீர் வாழி. இன்பம் எதுவென்பதை உண்மையாய் எடுத்துரைத்த இறை சித்தனே நீர் வாழி. அமிர்தமது உண்ண இக்காலமதில் முடியுமோ? இக்கலியுகமதில் தேவர்கள் கடைந்தெடுத்த அமிர்தமதை உண்ண முடியுமோ என்று தேடிக்கொண்டிருக்கின்ற வேளைதனில் உண்ணலாம். சிவமகா வாலை சித்தனின் வார்த்தையை கேட்கின்ற வேளைதனில் தேகமே அமிர்தமாய் மாறி நிற்கும். அப்பொழுது ஆழகாலம் என்ன, இவ்வுலகுதனில் இருக்கின்ற எக்காலனும் உம்மை அண்டா நிலைதனில் அமரனாய் அமர வைக்கலாம், அமர்ந்திருப்பாய் என்று ஒவ்வொருவனையும் நீர் உரைக்கும் உரைதனில் அமிர்தமாய் சிரஞ்சீவியாய் சஞ்சீவி மூலிகைதனை உண்டவனாய் அமர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஆதி சூட்சம நூல் கொண்டு அகத்தியனாய் அமர்ந்து எம் முருகனாய் அமர்ந்து சிவமாய் அமர்ந்து சிவபார்வதியாய் அமர்ந்து ஆதிநாராயணனின் வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனே உம்மை வள்ளி தெய்வானை அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம் இவ்வைகரை வேளைதனில். சித்தனே நீர் வாழி, சிவமகா வாலை சித்தனே நீ வாழி, இன்பமாய் அமர்ந்தவனே வாழி, இன்பம் கொடுப்பவனே வாழி, நல்வினையாய் அமர்ந்தவனே வாழி, நாளும் நன்மைதனை கொடுக்கின்றவனே வாழி, நரக லோகமதை அழித்து நல்நிலை எதுவென்று ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் வழிகாட்டுகின்ற நல் சித்தனே நீர் வாழி, கலியுகம் அதிலிருந்து அனைவரையும் காப்பாற்றுகின்ற கலியுக வரதனே நீர் வாழி, வரம் கொடுக்கும் சித்தனே வாழி, வரமாய் வந்துதித்த சித்தனே நீர் வாழி என்று வாலை சித்தனை அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம் வள்ளி தெய்வானை. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.